Hi friends, welcome back to my cook book. இன்றைக்கி என்னோடய குக் புக்கில் வாழைப்பூ பாசிப்பயிர் வச்சு ஒரு சூப்பரான கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? பாசி பருப்பு போட்டு கூட்டு செஞ்சுருப்பீங்க. ஆனால் இப்போ நம்ம பாசி பயிர் சேர்த்து கூட்டு செய்ய போகிறோம். வாழைப்பூ நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. வாழைப்பூ வடையெல்லாம் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பொடியை நறுக்கி மோரில் போட்டிருக்கேன். வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணுறது எல்லாமே நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த கூட்டை நான் குக்கரில் தான் ஒரு விசிலுக்கு வைக்க போகிறேன். ஏன்னா பெரியவங்க மெல்ல முடியாது. ஒரு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சது 2 காஞ்ச மிளகா, கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதை நீங்கள் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா நீங்கள் எப்போ வேணால் செஞ்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இந்த பாசிப்பயிறு முளைக்கட்டின பாசிப்பயிரை சேர்த்துக்கலாம். என்னுடைய சேனல் பார்த்தவங்களுக்கு தெரியும், கேரட் சாலடுக்கு இந்த பாசிப்பயிரை முளை கட்டி வச்சுருந்தேன். அதை மிச்சம் உள்ளதை இந்த டிஃபன் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன். அதை இப்போ நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இதை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு வாழைப்பூவை அதோடு சேர்த்துக்கலாம். இப்போது விசில் வைக்காமல் வாழைப்பூவையும் பாசிப்பயிரையும் அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வச்சு தேங்காய் பூ திருவி கூட சேர்த்துக்கலாம். மெல்ல முடியாதவங்களுக்காக தான் நான் விசிலில் வைக்கிறேன். வாழைப்பூ கருக்காமல் இருக்கிறதுக்காக தான் மோர் தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம். அதை சேர்க்கும் பொழுது நல்லா பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இது எப்படி நல்லா கிளறிட்டு விசில் வைக்காமல் குக்கர் மூடி போட்டு கூட நம்ம பொரியல் மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பூ பெண்களுக்கு கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்து சாப்பாட்டில் கண்டிப்பாக சேர்த்துக்க சொல்லணும். நான் கூட்டாக செய்ய போகிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு விசில் வைக்க போகிறேன். காரக்குழம்பு வைக்கும் பொழுது இந்த மாதிரி கூட்டு செஞ்சு சாப்பிட்டா காரத்துக்கும் இந்த கூட்டுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு, கூட்டு ரெடி ஆகிடுச்சு. பார்த்துடலாம். நல்லா வாசனையோடு இருக்குது. தேவையான அளவு தேங்காய் பூ துருவி அதோடு சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றி நெய் போட்டு சாப்பிட்டுக்கலாம். வாய் புண்ணு வயிற்று புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது. நல்ல டேஸ்டான ஹெல்த்தியான வாழைப்பூ பாசிப்பயிர் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிச்சுன்னா எனக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.